இப்படி கொண்டு வந்து அரிசி அரிசியை உள்ள போட்டா தேவையில்லாத அரிசி போடுமா அடிபிடிச்சிருக்கு பரவாயில்ல மேல் நமக்கு

குணமாயிடும் அவ்வளவு குளிமையான மருந்து குழந்தையோட ஆகாரம் ஓ கிரேப் கிரைப்படுற சிச்சி அய்யய்யோ தாய்ப்பால ஐயோ தமிழ்சிருக்கேன் சித்தப்பா கொஞ்சம் தாய்ப்பால வச்சு சித்தப்பாவுக்கே தேவைப்படும் அனாவசியமா கவலைப்படாத என்ன கடவுள் மேல பாரத்தை போடு அது முன்னாடிதான் நடக்குது சீதையும் காட்டுக்கு போன போது லட்சுமணனும் கூடவே போன அவர் ராமனுக்காகத்தான் போனான் சீதைக்காக போனதான் நீங்க நினைச்சா இங்க நடந்தது அக்கிரம்தான் கல்யாணம் ஆன நாள்ல இருந்து உன்ன கை நீட்டி அடிச்சதில்லை அந்த குறையும் உனக்கு இருக்க வேண்டான்னுமா இப்ப அடிச்சேன் குழந்தைகளை பத்தி என்ன மாத்தடி சொன்னேன் எப்படிங்க செல்லாம இருக்க முடியும் இனிமேல நச்சிகித்த மூடி மறைக்க என்னால முடியாது ரெண்டு மாசமா என் மரத்தை அடிச்சிட்டு அந்த மாறத்தை உங்ககிட்ட சொல்லிடுறேங்க அந்த ஜாரைகரி இருக்காதே

நீங்க கிளம்பிய பத்தி பேச போறேன் அதனால இருக்கக்கூடாது அவ்வளவு தானே அவ இல்லாத நானும் இருக்க பிரிய ஜானகி பா அடா எங்க போறேன் சாக போகலடா சனீஸ்வரன் கோயிலுக்கு போறேன் எல்லாருக்கும் சேர்த்து வேண்டிட்டு வரேன் வா பேசலாம் எதை பத்தி

நாங்க முடிச்சுக்கண்டே நான் இப்போ தான் ஆரம்பிக்கிறேன் அவ அந்த மாதிரி பொண்ணாவே இருந்தாலும் அவ இந்த வீட்டுல இருக்கணுமா வேணாமான்னு முடிவெடுக்க வேண்டியது நீங்களா இல்ல அவ புருஷனா அவன் குழந்தடா அப்படியா மன்னிக்கணும் அண்ணிய பத்தி ஒருத்தன் இப்ப தவறா சொல்லி இருந்தான்னு வச்சுக்கோங்க செருப்ப கட்டிட்டு அடிப்பண்டா உங்க நல்ல கால ராம இல்ல இருந்திருந்தா அவன் மனைவிய பத்தி நீங்க சொன்னதுக்கு அவனுக்கும் கால் இருக்கு அவன் காலையும் செருப்பு இருக்கு அண்ணா கொலையே செய்தான் நிச்சயமா தெரிஞ்சிருந்தானோ அந்த குற்றவாளிய போர்ட்ல கொலையாளி சொல்றதில்ல கொலை குற்றம் சாட்டப்பட்டவன் உங்க குற்றச்சாட்டுக்கு என்ன ஆதாரம் அவ ஹைதராபாத்ல அந்த தொழில ஈடுபட்டு சொன்ன நான் தான் சொன்னேன் யாரு போன என் கேள்விக்கு இன்னும் பதில் வரல யாரு போன நான் தான் போனேன் சபாஷ் முத்தமிழ் வித்தகர் தத்துவ பேரொழி செந்தமிழ் காவலர் புலவர் பொன்னம்பலத்தினுடைய பையன் பலானப்பட்ட பட்ட வீட்டுக்கு போயிருக்கான் கேட்கறதுக்கே காது குழுமையா இருக்கன ராஜா அதுக்காக என்ன இந்த வீட்டு விட்டு வேலையை அனுப்பிச்சாலும் பரவாயில்ல அதை விட்டுட்டு ஜானகியை வீட்டை விட்டு வெளியில அனுப்பு அப்படின்னு உங்க அப்பா உங்க புருஷன் எங்க அண்ணன் அண்ணா இதுல ஒரு பொண்ணுடைய வாழ்க்கை அடங்கி இருக்கிறதுனால நான் கேட்க போற சில கேள்விகள் பச்சையாவே இருக்கும் அன்னே அன்னை அன்னே நீங்க இருக்கணும் என்ன பொறுத்த வரைக்கும் நீங்க தான் சாட்சி நம்பர் ஒன்னு கோலத்துல தண்ணிய குட்டி நமக்கு முகமும் ஞாபகம் இருக்க அதுபடி இவன் முகம் மட்டும் ஞாபகம் இருக்குன்னு சொல்ற நீ நீ நான் போன சோ அவளை ஒரே ஒரு தடவை தான் ஆமா என்ன ரக்கல்ல கதை விடுற. முதல் முதல்ல இந்த மாதிரி இடத்துக்கு போற போலீஸ் பிடிச்சுடுவாங்களோ அப்பா அம்மாவுக்கு விஷயம் தெரிஞ்சிருமோ இவ்வளவு பயத்துல போன வேகத்துல வெளியில வந்திருப்பியா முகன்யாபார்க்குன்னு சொல்றியே நான் நம்ப தயாரா இல்ல 99% அவதா சோ அவ இல்ல. الاولى அந்த 1% சந்தேகம் தான்டா இனியது துருப்புச் ஜானகி அந்த மாதிரி பொண்ணா இருக்க முடியாது. ஏன்னா ராமரோட குழந்தை பாப பயத்துல வளர்ந்துகிட்டு இருக்க. அதுக்கு இது என்னடா சம்பந்தம்? பல பேர் நடக்கிற இடத்துல லேசில புல்லு முளைக்காத கடவுளே சாட்சி நம்பர் ஒன்னு என்ன மன்னிக்கணும் பரதன் சார் பெரிய மனுஷன் ஆயிட்டார்ல அதான் மரியாதை கொடுக்குறேன் தவறு நடந்த வருஷம் உங்களுக்கு ஞாபகம் இருக்கா ஏப்ரல் முப்பதாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒண்ணு அது எப்படி அவ்வளவு கரெக்டா சொல்றீங்க அன்னைக்கு என் பிறந்த நாள் அதை செலிப்ரேட் பண்ணதான் என் ஃப்ரெண்ட் அங்க கூட்டிட்டு போனா சோ ஒரு புனிதமான நாள்ல தான் புனிதமான காரியத்தை ஆரம்பிச்சிருக்கீங்க வெரி குட் இப்போ எனக்கு எல்லாம் சுலபமா போச்சு அந்த குறிப்பிட்ட நாள்ல ஜானகி ஹைதராபாத்லயே இல்ல அப்படின்னு நான் நிரூபிச்சுட்டா உள்ள வரலாமா சொந்த வீட்டுக்குள்ளேயே கேட்டுட்டு வர வேண்டிய நிலைமை வாடா நடந்த குழப்பங்களுக்காக நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன் ஒரு சேஞ்ச் ஆஃப் மூடுக்காக உங்க ரெண்டு பேரும் வெளியூர் அனுப்ப போறேன் நீங்க எந்த ஊருக்கு போக ஆசைப்படுறீங்க இப்ப இருக்கிற நிலைமைக்கு குணசீலம் இல்லாட்டி சோழிங்கபுரம் நீ ரொம்ப அப்செட் ஆயிருக்க ஜானகி நீ சொல்லுமா எனக்கு எதுக்கு மாமா இதெல்லாம் இது பாரு அப்படி எல்லாம் சொல்லக்கூடாது நீ எந்த ஊர்லாம் பாத்துருக்க என்கிட்ட சொல்லு கிட்டத்தட்ட இந்தியால இருக்கிற எல்லா ஊருக்கும் போயிருக்க எப்படி வருஷம் பூரா மெட்ராஸ்ல படிப்பேன் ஆனுவல் லீவுக்கு வெளியூருக்கு போவேன் உனக்கு சாதாரண ஆனுவல் லீவ் எப்போ ஏப்ரல் மே ஜூன் தேர்ட்டி ஏப்ரல் நைன்டீன் சோ வருஷம் வருஷம்

நான் எடுத்த முடிவு சரிதான் அப்படி நீ இப்ப எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கும் அந்த பொண்ணு கொண்ட அப்பா விட்டு விட்டுட்டு வா அப்பா என்னடா என்ன காரணம் நான் தெரிஞ்சுக்கலாம் நம்ம ஜாதகம் தெரியலடா சித்தப்பா இது என்னோட கட்டளை என்ன மாமா இதெல்லாம்

அதுக்கு சட்டத்துல ஏதாவது வழி இருக்கான்னு பாருங்க பாக்கலாம் அது ஒண்ணு பெரிய பிராப்ளம் இல்ல ஆனா இப்போ உங்க மருமக எங்க இருக்கா என்னங்க திரும்பி வந்துட்டீங்க வேற நாட்டு சனிய நமக்கு பிடிக்கல ஜானகி எங்க அப்பாவுக்கு தான் பிடிச்சிருக்கு என்ன சொல்றீங்க கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் ஒரு கணவனும் மனைவியை சேர்ந்து வாழறது ஜீவாதார உரிமை அந்த உரிமையை பறிக்க எங்க அப்பா யாரு வா வீட்டுக்கு என்ன சொல்றீங்க வாழ்ந்தா ரெண்டு பேரும் அந்த வீட்டுல சேர்ந்தே வாழ்வோம் இல்ல ரெண்டு பேரும் அந்த வீட்டுல சேர்ந்தே சாவோம் பாப்பலாம் ஏன்டி அங்கே உள்ள வா இன்னைக்கு ரெண்டுல ஒண்ணு பாத்துருவோம் ஏன்டா அவனுக்கு கூட்டம் என்னங்க என்னடி என்னங்க நான் உன் புருஷன் நான் உன் தோல்ல கை போடாம வேற எவண்டி போடுவான் வா ஆமா உங்க எல்லாருக்கும் ஒண்ணு சொல்றேன் அக்னி சாட்சியா இவ கழுத்துல நான் தாலி கட்டிருக்கேன் இவ என் கூட தான் உங்களுக்கு இஷ்டம் இல்லைன்னு சொல்லுங்க இப்ப வெளியே போயிடும் இருக்கவே இருக்கு மேல ஆகாயம் கீழ பூமி இப்பதான் உண்மையான வீரத்தை யாரு கத்தினாலும் பயப்பட தயாரி அப்பா அம்மாவை எதிர்த்து பேசி நீ உள்ள கூட்டிட்டு போற இந்த நாயை பத்தி உனக்கு தெரியல தோல்வியில கை போற உரிமை இருக்குன்னு சொன்னியே அந்த உரிமை உனக்கு மட்டும்தான் இருக்குன்னு நினைக்கிறியா கடையில செக்ஸ் புத்தகத்தை வியாபாரம் பண்ணிட்டு இருக்கிற உனக்கு அவ ஹைதராபாத்ல செக்ஸியா வியாபாரம் பண்ணிட்டு இருந்தாங்க விஷயம் தெரியுமா

ஜனகி சித்தப்பா லட்சுமணா நான் எவ்வளவு தடுத்து கேட்காம ஜானகி மேல அபாண்டமா படிய சுமத்தி இந்த வீட்டை விட்டு வெளியில் அன்னைக்கு அந்த ஜானகி தன்னை பத்தின உலகத்துக்கு நிரூபிக்க தீ குளிச்சா இன்னைக்கு இந்த ஜானகியை பத்தினும் நிரூபிச்சு இந்த ராமாயண இல்லத்தை ஏற்றி புளிக்க வைக்க போறேன் அதுக்கு வேண்டிய நெருப்பை நான் போடுற சித்தப்பா